திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் பரதநாட்டியம் இசை கச்சேரி நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் 16 கால் மண்டபம் அருகே திருவண்ணாமலை மாவட்ட மருத்துவ குல நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற நல சங்கம் சார்பில் சரஸ்வதி அம்பாளுக்கு 21வது ஆண்டாக இசை ஆராதனை விழா நடைபெற்றது. இதில் பரதநாட்டிய கலைஞர்கள் பரதநாட்டியம் ஆடி அசத்தினர்.
அருமே அண்டம் முழுதும் ஸ்ருதிலயம் எதிரொலிக்க விண்ணவர் மண்ணவர் எவருமே மயங்கிட நாதமி தோந்திமை கிட்டத்தக்க தகுந்த கிட்டத்தக்க தோந்தி மீது தத்தாம் தத்தாம் கிடது தோந்தி கிட்டத்தக்க தகுந்த கிட்டத்தக்க தோந்தி மீது தத்தக்க தகுந்த கிட்டத்தக்க தோந்தி மீது தத்தாம் தத்தாம் கிடது.
ಅಡವನ ಮುನಿ ಜನ ಸಕಲ ಸುರಾಸುರ ಸನ್ನುತ ವಿಧಿಹರಿ ಸೇವಿತ ತಕ್ಕುಡು ದಿಕ್ಕುಡು ದಗದರಿಗಿಡ ದಗದಾಂ ತತ್ತ ತಕ್ಕಿಡ ಗಿಡ ತಗಿ ಧರಿ ಗಿಡ ಗಿಡ ತಗಿ ತಾಂತ.
உலகளந்த திருமாலின் வல மார்பில் உறைபவளே, உலகளந்த திருமாலின் வல மார்பில் உறைபவளே.